முதல் காதல் வேற, கல்யாணம் வேறன்னு அதிக வயசு வித்தியாசத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விஷால். விஷால் என்னவோ எந்த ஒரு பொண்ணை லவ் பண்ணாலும் தன்னை விட ரொம்ப வயசு கம்மியான பொண்ணை பார்த்து பார்த்து லவ் பண்ணிட்டு இருக்காரு. தமிழ் சினிமாவுல மாஸ் நடிகரா ஆக்ஷன் படங்களை தேர்ந்து நடிச்சிட்டு வரக்கூடியவர் தான் விஷால். செல்லமே படத்துல ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் மனுஷன் ஆக்ஷன்ல கலக்கிக்கிட்டு தான் இருக்காரு. ஆக்ஷன்ல மட்டும் இல்ல, லவ்லையுமே சும்மா பட்டைய பெருக்கிறாரு. நடிகர் விஷால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல அனிஷா ரெட்டியை நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டாரு. அந்த என்கேஜ்மெண்ட் செம கிராண்டா நடந்து முடிஞ்சிச்சு. அவங்க ரெண்டு பேரையும் அந்த என்கேஜ்மெண்ட்ல பாக்குறதுக்கு பயங்கர ஹாப்பியா தான் இருந்தாங்க. அந்த டைம்ல விஷாலுக்கு நாற்பத்தி ஒரு வயசு, ஆனா அனிஷாவுக்கு இருபத்தி ஏழு வயசு மட்டும்தான். இவங்க ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் டிஃபரன்ஸ். ரொம்ப சந்தோஷமாவே இருந்த இந்த கப்பல்ஸ் ஒரு சில மாசங்கள்லயே கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு பார்த்தா சண்டை போட்டே பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா விஷால் யாரையும் லவ் பண்ண மாட்டாருன்னு நினைச்சா அதுக்கப்புறமாவும் ஒன்னு ரெண்டு ஹீரோயின்ஸை லவ் பண்றாரு அப்படின்ற கிசுகிசுப்பான விஷயங்கள்லாம் வெளியாகிச்சு. கடைசியா விஷாலே ஒரு மேடையில என்ன பேபி சொல்லிடலாமா அப்படின்னு தன்னோட லவ் மேட்டரை போட்டு உடைச்சிருக்காரு. இப்ப வரப்போற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்ஷிகாவுக்கும் விஷாலுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. இந்த நிலைமையில விஷாலுக்கு நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது, தன்ஷிகாக்கு முப்பத்தஞ்சு வயசு மட்டும்தான். விஷால் கல்யாணம் பண்ணிக்க போற தன்ஷிகாவை விட கிட்டத்தட்ட பன்னெண்டு வயசு மூத்தவர். காதலுக்கு வயசு முக்கியமே இல்லை அப்படின்னு விஷால் நிரூபிக்கிறாரு போல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெனிலியா. இப்போ வரைக்குமே நம்ம தமிழ் சினிமா மிஸ் பண்ண ஒரு தரமான நடிகை தான் ஜெனிலியா. சச்சின் படத்துல இளைஞர்களோட நெஞ்சில சிக்ஸர்களா சும்மா செதற விட்டவங்க தான் ஜெனிலியா. பாய்ஸ் படத்துல தன்னோட கவர்ச்சியின் மூலமா பல பட வாய்ப்புகளை வாங்கி குவிச்சாங்க ஜெனிலியா. அந்த டைம்ல சும்மா பீக்ல இருந்தாங்கன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போதே சினிமா விட்டு மொத்தமா ஒதுங்கிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் அவங்களோட கல்யாணம் தான். தன்னோட இருபத்தி ஐந்தாவது வயசுலயே ரித்தேஷ் அப்படின்றவரை கல்யாணம் பண்ணிட்டாங்க ஜெனிலியா. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்பது வருஷம் ஏஜ் கேப் இருக்கு. இருந்தாலுமே இப்ப வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஒரு சூப்பரான கப்பலா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜெனிலியா ரித்தேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க நடிச்ச எந்த படமும் பெருசா ஒர்க் அவுட் ஆகல. அது என்னவோ தெரியல, எந்த ஒரு ஹீரோயின் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ அதுக்கப்புறமா அவங்களோட மார்க்கெட் மொத்தமா இறங்கிடுது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆர்யா. ஆர்யா ஆரம்பத்துல நயன்தாராவை லவ் பண்றாரு, ஹன்சிகாவை லவ் பண்றாரு, அஞ்சலியை லவ் பண்றாரு அப்படின்னு எக்கச்சக்க நியூஸ் பரவிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா ஆர்யா எல்லாத்துக்கும் சைலண்டா இருந்துட்டு கடைசியா சாயிஷாவை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆர்யாவும் சாயிஷாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சினிமாவுல யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்களும் பல வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்த கதையை வெளியே சொல்லவே இல்ல. ஆர்யா திடீர்னு சாயிஷாவை கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னு சொன்னதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் செம ஷாக் ஆயிட்டாங்க. அந்த டைம்ல சாயிஷாக்கு வெறும் இருபத்தி ஒரு வயசு மட்டும்தான். ஆனா ஆர்யாக்கு முப்பத்தி எட்டு வயசு. ரெண்டு பேருக்கும் பதினேழு வருஷம் கேப் இருந்தாலும் எதை பத்தியும் கவலைப்படாம ரொம்ப ரொம்ப சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க கல்யாணமும் செம கிராண்டா நடந்துச்சு. அந்த டைம்ல ஆர்யா சாயிஷா பத்தி எக்கச்சக்க காசிப் நியூஸ் வந்துகிட்டே இருந்து, இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் எங்க தாங்க போகுது, கொஞ்ச நாள்ல பிரிஞ்சிருவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இப்ப வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான கப்பலா வாழ்ந்துட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரகாஷ் ராஜ். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அப்படின்னு ஒட்டுமொத்த மொழிகள்லையும் ஒரு மாஸ் வில்லனா வலம் வந்துட்டு இருந்தவர் தான் பிரகாஷ் ராஜ். அந்த டைம்ல நிறைய பேருக்கு இவர் செம கிரஷாவும் இருந்திருக்காரு.
ஆசை படத்துல மேஜரும், போக்கிரி படத்துல அலிபாயும், சிங்கம் படத்துல மயில் வாகனமும் இப்படி எக்கச்சக்க கேரக்டரை சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாமே வேற லெவல். இவர் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தையும் பெத்துக்கிட்டாரு. பட் அவங்க கூட சில கருத்து வேறுபாடுகள் காரணமா அபிஷியலா பிரிஞ்சு வந்துட்டாரு. அதுக்கப்புறமா பிரகாஷ் ராஜுக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு இருக்கும்போது ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களோட பெயர் போனி வர்மா. அந்த டைம்ல போனி வர்மாவுக்கு முப்பத்தி மூணு வயசு, அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு. கிட்டத்தட்ட பிரகாஷ் ராஜுக்கு தன் மனைவியோட பன்னெண்டு வயசு அதிகம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அசின். தமிழ்ல கஜினி, எம் குமரன், மஜா, போக்கிரி மாதிரியான படங்களை நடிச்சு அந்த டைம்ல சும்மா ட்ரெண்டிங்கா வலம் வந்துட்டு இருந்த நடிகை தான் அசின். அடுத்த பத்து வருஷத்துல இவங்களை யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்லாம் உசுப்பேத்தி விட்டாங்க. பாலிவுட் சினிமாவுக்கு கஜினி ரீமேக் படத்துக்கு போனவங்க நம்ம தமிழ்ல பாடிகார்ட் ரீமேக்கு தான் திரும்ப வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தொழிலதிபர் சர்மாவை இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அசின் கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு முப்பது வயசு, ஆனா சர்மாவுக்கு நாற்பது வயசு. இருந்தாலுமே வயசை பத்தி கவலைப்படாம சினிமா விட்டு மொத்தமா ஒதுங்கி சர்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அசின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.